இன்று வெளியான மத்திய பட்ஜெட் ஏமாற்றம் அளித்திருப்பதாக பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் வருமான வரி வரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டதும் மருந்துகள் மீதான வரி குறைக்கப்பட்டு உள்ளதை வரவேற்பதாகவும் அதேபோல் 100 நாள் வேலைக்கான நிதியை அதிகரிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளார். இந்தியாவில் ஆண்டு வருமானம் 12 லட்சம் ரூபாய் வரை ஈட்டுபவர்களை வரி செலுத்த தேவையில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளதால் நடுத்தர வர்க்கத்தினர் வரிச்சுமை பெருமளவில் குறையும் என்பது மகிழ்ச்சியாக அமைந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அடுத்த 5 ஆண்டுகளில் மருத்துவ படிப்புக்கு 75,000 கூடுதல் இடங்கள், அடுத்த நிதியாண்டில் மருத்துவ படிப்பிற்கு கூடுதலாக 10,000 இடங்கள் உருவாக்கப்படும் எனவும் 36 வகையான உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரி முற்றிலுமாக ரத்து செய்யப்பட்டிருப்பதும் அனைத்து மாவட்டங்களிலும் புற்றுநோய் சிகிச்சை மையம் அமைக்கப்படும் என அறிவித்திருப்பதையும் தான் வரவேற்பதாக அறிக்கையில் கூறியுள்ளார். மேலும் பள்ளி கல்விக்கு 78,572 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பது போதுமானது இல்லை எனவும் அதேபோல் தொடர்வண்டி திட்டங்கள் குறித்து நீர்ப்பாசன திட்டங்கள் குறித்தும் எந்த அறிவிப்பும் வெளியிடப்படாதது ஏமாற்றம் அளிப்பதாக தெரிவித்துள்ளார். கிராமப்புறங்களில் வறுமையை ஒழிப்பதற்கான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை கடந்த ஆண்டு போலவே இந்த ஆண்டும் 86 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும் அதனை 1 லட்சம் கோடியாக உயர்த்த வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளார். வேளாண் உற்பத்தி பொருட்கள் அனைத்திற்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலை உறுதி செய்யப்பட வேண்டும் என்ற உழவர்களின் கோரிக்கை பட்ஜெட்டில் இடம்பெறாதது ஏமாற்றம் அளிப்பதாகவும் உழவர்களின் கோரிக்கைகளை ஏற்று வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்குவதை சட்டமாக கொண்டு வர மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராமதாஸ் தனது அறிக்கையில் அறிவுறுத்தியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.